ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதியந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்வதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபல்குன்யாம் துளசீகானனோद्भவாம் வாஞ்சே விஸ்வம்பரஹம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீயம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதஹம் மோஜசம்சிதம் பிரபாரிதம் ஸ்ரீயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனோஜம் ததபாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்வஹமாசிரயாமி. விசேஷமாக 29வது பாசுரம்.
சித்தம் சீர்காழி வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் கொள்கேலால் பெற்ற மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. இற்றே பறைகொள்வான் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
சித்தம் சீர்காழி. பொதுவாக என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். விடிகாலத்தார் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது விடிஞ்சும் விடியாமல் இருக்கு. அது மாதிரி டயத்தில் வந்து எம்பெருமானுடைய திருவடிகளை நாடி நாம் போய் எம்பெருமான்கிட்ட நம்ம குறிகளை வைக்கணும். இது வந்து பொதுவான ஒரு கருத்து. உள்ளர்த்தம் என்னன்னாக்கா யக்ஷமோ நீதா யக்ஷணோ நீதா உத்தமஸ்லோக வாக்கியா முகூர்த்தா சர்வபுத்திரஸ்ய கதவான் அபயம் ஹரி அப்படின்னு இந்த முகூர்த்தத்துக்கு விசேஷமான ஒரு சொல்றோம். பாஞ்சாலத்தை சொல்லி, அதாவது எம்பெருமான நாம் வந்து சரணடைய எவ்வளோ டைம் நமக்கு கடுகனையே ஒரே நொடி காலம் தான். அதான் அந்த காலத்தினுடைய சம்பந்தமானது பெற்று உன்னுடைய ஹிருதய கமலத்தில் அடைந்து நாங்கள் உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் அப்படின்னு. இதனால என்ன பண்ண அப்படின்னாக்க எல்லாரையும் வாங்கோ, எல்லாரும் வாங்கோ வாங்கோன்னு எல்லாரையும் பக்தர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் விசேஷமாக அழைச்சி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து வாங்கோ எல்லாரும் வாங்கோ, நோன்பு இருந்து பெருமான பக்தி பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் வந்து நாங்கள் என்ன பண்றோம் நீ கேள். எம்பெருமானுக்கு ஒரு கேள்வி சொல்ற. அதாவது உன்னுடைய இதய கமலத்தை அடைந்து ஆத்ம சமர்ப்பணம் செய்த பக்தர்களின் சேவையே தாசியத்துவம் பேரடிமை இதையே பெற்று உன் திருவடியை போற்றுகிறோம் அப்படின்னு தெரிவிக்கிறார். இதை நீ கேளு. அதாவது உலகத்துல வந்து ஒரு ரெண்டு ஒன்று, அதாவது ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்க தன்னலத்தை உத்தேசித்து செய்யக்கூடிய அது வந்து சாதாரண ஒரு விஞ்ஞானத்தாயம் தான் தானே இல்லாமல் அப்படிங்கிற ஒரு இதை செய்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா அவனுடைய சேவைக்காகவே சேவை செய்கிறது, நமக்கு வேற எதுவும் தேவையில்லை. அதுதான் விசேஷமான ஒரு தன்மை. அதுதான் நமக்கு வேணும். எனக்கு அது வேணும் இது வேணும் நான் அவங்க கூட சேவிக்கிறது வந்து அது விஷயம் இல்லை. அவனுடைய கைங்கரியம் நமக்கு வேணும். அதுக்கு அவனே சேவை செஞ்சு அவர்கிட்டயே தான் பெறணும். அப்பேற்பட்ட எம்பெருமான் ரத்தமே துண்டம் குலத்தில் பிறந்து எம்பெருமான் அப்படின்னா அஜாஜமானோ பகுதா விஜாயதே அப்படின்னு வேதத்தை சொல்றதுல எல்லா சாஸ்திரங்களும் சொன்னபடி எல்லாம் எம்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் பக்தகுலத்தில் அவதரித்து எங்களுடைய மனதில் எப்படி இருக்க உதயமாயிருக்கின்றார் பெருமான். என்ன பண்ணணும்? நிகுத்தேவள் எங்களை கொள்ளாமல் போகாது. இருக்கக்கூடிய நீ உன் அடியார்களான எங்களை வேறு பயிலுள்ளவர்கள் என்று உன்னால் நினைக்க முடியாது. அப்படி உள்ள எங்களை சித்தை பறைகொள்வானந்துகான் கோவிந்தா. எங்களுக்கு வேறு பயன் கொடுத்தாலும் எங்களுக்கு தேவையில்லை, அதை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம். உன்னுடைய கைகளை தான் வேணும், உன்னுடைய பகவத் பக்தி தான் எங்களுக்கு வேணும், அதில் தான் நாங்கள் போய் இருப்போம். நீ வேற ஏதாவது எங்களுக்கு கொடுத்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. அப்பேற்பட்ட எங்களை எத்தைக்கும் ஏழு பிறவிக்கும் முந்தன்னோடு தோவே அப்படின்னு சம்பந்தமானது என்ன எப்பேற்பட்டது? எத்தனை பேர்கள் எடுத்தாலும் எங்களை பிரிக்க முடியாது. உன்னுடைய கைங்கரியம்தான் எங்களுக்கு தேவை, வேற எதுவும் எங்களுக்கு தேவையே கிடையாது. அப்பேற்பட்ட நாங்கள் இப்படி இருக்கோம். என்ன பண்ணணும்? யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். நாங்க என்ன பண்ணுவோம்? உன்னுடைய கைங்கரியம் தான் எங்களுக்கு இன்னமே எங்களால தனிச்சலா இருக்க முடியாது. நீதான் கதி, உன்னுடைய திருவடிதான் எங்களுக்கு கதி. வேற தனிச்சலாக பார்க்க கூட முடியலையே. தனிச்சிருந்தா அப்படி இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படி இருக்கும். இது வந்து எப்போ எத்தனை வழி இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். அது வந்து என்ன பண்ணணும்? உன்னாலேயும் மாற்ற முடியாது, என்னை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி வந்து ஒன்றி போயிட்டோம், உயிர் உடலுமா இருக்கும். உன்னுடைய கைங்கரியம் தான் உன்னுடைய பகவன்னாம சங்கீர்த்தனம் அதுதான் எங்களுக்கு தேவை, வேற எதுவும் தேவை. உனக்கு தான் நாங்கள் கைங்கரியம் செய்வோம், வேற எந்த கைங்கரியம் தேவையில்லை. உன்னுடைய பகவானுடைய பகவத் அந்த பாதங்களையே பாடிக்கொண்டு அவனுடைய நாமங்களையே சொல்லிக்கொண்டு அந்த சங்கீர்த்தனம் தான் எங்களுக்கு தேவை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அதான் எங்களுக்கு வேணும், வேற எதுவுமே தேவையில்லை. அப்பேற்பட்ட எங்களுக்கு இப்பேற்பட்ட ஜென்மம் வராது எங்களுக்கான. ஆனால் மற்றினங்காமங்கள் மாத்தேரோரம்பாவாய் அப்படின்னு அப்படி வேற விதமான எண்ணங்கள் தோணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீயே சரி பண்ணணும். நீயே அதை சரி பண்ணி திருத்தி பண்ணி கொள்வா. நீயே திருத்தணும், திருத்தி அங்கே பண்ணி கொள்ளணும். உங்களுக்கு வேற கதி கிடையாது. நீதான், நீயே அந்த விதமான வேற எண்ணங்கள் தோணினால் மத்திரங்காமங்கள் அதை நீயே மாற்றணும், சரி பண்ணணும். சரி பண்ணி உங்களை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆட்கொண்டு எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று எம்பெருமானை கேட்க சொல்லி நான் இதெல்லாம் சொல்றேன், சொல்லி நமக்கு காமிக்கிறேன். அதுபோல நாமும் வேற விதமான எண்ணங்கள் இருந்தாலும் அதை நம்ம விட்டுடணும். விட முடியலைன்னா பரவாயில்ல, எம்பெருமான் காலில் விழுந்துட்டேனா போதும், அவனே திருத்தி பண்ணி கொள்வான், அவனே திருத்தி பண்ண, அவனால் தான் அது முடியும். அப்பேற்பட்ட எம்பெருமானை நாமும் வழிபட்டு அவனுடைய பகவன் நாமங்களை சொல்லி எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருவிளைவிந்துவோர் கடப்பாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தே வசிச்சித்தார் யவனோ நந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்யமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.